ராவ் பகதூர் ரெட்டமலை சீனிவாசனாரின் பிறந்த நாள். இந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்து நன்றி பெருக்கோடு அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். திராவிட இயக்க அரசியலின் முன்னோடிகளுள் ஒருவர், நீதி கட்சி தலைவர்களுள் ஒருவர், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு முன்னோடியாக இருந்து அகில இந்திய அளவில் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாடுகளில் பங்கேற்றவர். வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்ற கோரிக்கையை வட்டமேசை மாநாட்டில் எழுப்பியவர். ராவ் பகதூர், திவான் பகதூர், ராவ் சாஹிப் ஆகிய பட்டங்களை அன்றைய வெள்ளையர் ஆட்சி காலத்திலே பெற்ற சிறப்புக்குரியவர். அத்தகைய மாமனிதர் ரெட்டமலை சீனிவாசனாரின் பிறந்த நாளில் சமூக நீதியை நிலைநாட்டவும் சமத்துவத்தை வென்றெடுக்கவும் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் உறுதியேற்க முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஓட்டேரி இடுகாட்டின் அருகே உள்ள அந்த சாலைக்கு தமிழ்நாடு அரசு, குறிப்பாக சென்னை பெருநகர மாநகராட்சி ரெட்டமலை சீனிவாசன் சாலை என்று பெயர் சூட்டியிருப்பதை மகிழ்வோடு வரவேற்கிறோம். சென்னை பெருநகர பெருநகர சென்னை மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த நன்னாளில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழகமெங்கும் உள்ள ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆகிய ஆகிய சமூகங்களை சார்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றம் செய்து அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
சமத்துவமே இலக்கு, சமூக நீதியே வழி என்கிற அடிப்படையில் இந்த ஆட்சி நிர்வாகத்தை செம்மையுற நடத்தி செல்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம். இந்த அறிவிப்பை வரவேற்கிறோம். B C hostel, S C hostel, S T hostel என்றெல்லாம் அழைக்கப்பட்ட நிலை மாறி சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல் என்று அழைக்கும் வகையில் அனைத்து விளிம்பு நிலை மக்களுக்குமான மாணவர்கள் விடுதிகளுக்கு சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் சூட்டியிருக்கிற இந்த நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்கிறது, பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது.
சார், கோவையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில எல்ஜிபிடி கியூ அவர்கள் வந்துட்டு மனம் வேதனைப்படும்படி நீங்க பேசியிருந்ததா ஒரு இது இருக்கு, அது எப்படி?
ஏற்கனவே நான் அதுக்குரிய விளக்கத்தை சொல்லிட்டேன், அறிக்கை கொடுத்துட்டேன். எந்த உள்நோக்கத்தோடும் அந்த கருத்து சொல்லப்படவில்லை. ஆனால் அந்த கருத்து அவர்களை காயப்படுத்தியது என்று அறிய வந்தேன். அவ்வாறு காயப்படுத்தியதற்காக வருந்துகிறேன் என்று ஏற்கனவே விளக்கம் அளித்திருக்கிறேன்.
சார், திமுக அதிமுக தேர்தலுக்கான பணிகளை தொடங்கியிருக்காங்க. விசிகா தேர்தலுக்கான பணிகளை தொடங்கியிருக்கா எப்படி?
தேர்தல் பணி என்பது எங்கள் களப்பணிகளுள் ஒன்று. அதுவே எங்கள் முதன்மையான பணி அல்ல. தேர்தல் நெருங்கி வருகிற சூழலில் அதனை நாங்கள் தீவிரப்படுத்துவோம். தற்போது கட்சியின் மறுசீரமைப்புக்கான பணிகளில் கவனம் செலுத்தி வருகிறோம்.
இந்த முறை தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. திமுகவிடம் தொடர்ந்து இரட்டை இலக்கம் தொகுதியில் உடன் உறுதியாக இருக்கிறார் thol thirumavalavan அவர்கள்.
இது திரும்ப திரும்ப கேட்கப்படுகிற ஒரே கேள்வியாக இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் இது பற்றி நீங்கள் கேளுங்கள், சொல்லுகிறேன்.
சார், சமீபத்தில் கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் அவர்கள் வந்து அதிமுகவும் தவெகவும் இணைந்தால் பலமான கூட்டணியாக இருக்கும், எதிர் அணியாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஊடகவியலாளர்கள் யாராவது கேட்டிருப்பாங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லியிருப்பாரு. அது அவருடைய விருப்பம் கிடையாது. தொடர்ந்து யூகமான கேள்விகளை கேட்பதை ஊடகம் வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. இந்த ஊடகங்களுக்கெல்லாம் நாம் யூகங்களுக்கெல்லாம் நாம் யூகமாக பதில் சொல்ல முடியாது. திமுக தலைமையிலான கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது. இந்த கூட்டணி மிகவும் கட்டுக்கோப்பாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாகவே இந்த தேர்தலை சந்திக்கும், வெற்றி பெறும்.
சார், இன்னும் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல, பழைய ஓய்வு திட்டத்தெல்லாம் எடுத்து வரலன்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க? விசிகா வந்து அவங்களோட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
நூற்றுக்கு நூறு வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது. யாராயிருந்தாலும் பெரும்பான்மையான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அது அனைவருக்கும் அறிந்த உண்மை. முக்கியமான சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது தவிர்க்க முடியாத, மறுக்க முடியாத ஒன்றுதான். விடுதலை சிறுத்தைகளும் பழைய ஓய்வூதிய திட்ட கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று முதல்வருடைய கவனத்திற்கு அவ்வப்போது சுட்டிக்காட்டியிருக்கிறோம். தேர்தலுக்கு முன்னதாக அதை நிறைவேற்றுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
சார், தவெகவோடு விசிக கூட்டணி பத்தி பேச வரதா ஒரு பேச்சு அடிபடுது, எப்படி சார்?
அது யார் சொன்னாங்களோ அவங்கள்ட்ட கேளுங்க. ரைட்.
மாவட்ட செயலாளர் எப்ப நியமிக்க போறீங்க?
போதும் போதும், போட்டுரும் போட்டுரும், விரைவில் விரைவில் விரைவில்.